குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிற தகவல் என்னன்னா, செடின்னா அது துளசி, மரம்னா அது வில்வ மரம், பூன்னா அது தாமரைப்பூ, நதின்னா அது கங்கை, ஸ்தலம்னா காஞ்சிபுரம். குன்று இருக்கிற ஊரில் ஸ்தலம் நல்ல ஸ்தலம் எதுன்னா திருத்தணி. உங்களுக்கு சொல்கிறேங்க, அறுபடை வீட்டில் வந்து எல்லா இடத்துலையும் விட திருத்தணி வந்து ரொம்ப விசேஷங்க. ஏன்னா ஒரு கெடுதல் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை வந்து ரிக்கூப் பண்ண அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு, நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக திருத்தணி தாங்க அருமையான ஸ்தலம். ஏன் சொல்கிறேன்னா, மற்ற வீ மற்ற அஞ்சு படை வீடு இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் வந்து சூரசம்ஹாரம் நடக்குங்க. சூரசம்ஹாரம் நடக்காமல் திருக்கல்யாணத்தோட வந்து முருகன் காட்சி கொடுக்குறதுங்க ரொம்ப விசேஷங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்கள் திருத்தணி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக திருப்பம் நடக்குங்க. திருப்பதி மாதிரி திருத்தணி ஒன்று. இப்போது நான் வந்து துளசி மகிமையை பற்றி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நவக்கோட்டி நாராயணன்னு ஒருத்தருங்க, கன்னடா, அதாவது கர்நாடகா, அது வந்து கன்னட தேசம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். கன்னட தேசத்தில் நவக்கோட்டி நாராயணன்னு ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார், நல்ல கடை, பெரிய கோட்டீஸ்வரன், நிறைய நிறைய நகை நட்டு எல்லாம் விற்றுண்டு எல்லாம் பண்ணுவார். ஆனால் பாருங்க, அவருக்கு வந்து மனசு வந்து ஒரு பைசா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டார். Such a miser is he. அவரோட மனைவி இருக்காங்க பாருங்க, அவருக்கு டைரக்ட் ஆப்போசிட்டு. அவங்க பேர் வந்து லக்ஷ்மின்னு பேருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெகுலராக வந்து துளசி மாடம். ஆமாங்க, அதாவது நீங்கள் வீடு கட்டும்போது கண்டிப்பாக வீடு அந்த தசை இந்த தசை அதை பார்க்குறதெல்லாம் இரு தனியாக இருந்தாலும் வீட்டில் துளசி மாடம் வைங்க. துளசி மாடம் வச்சு பூஜை பண்ண பூஜை பண்ண அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. ஆமாங்க, அந்த அம்மா என்ன பண்ணுவா, துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணினே இருப்பாங்க. இவர் வந்து நவக்கோட்டி நாராயணன் பிஸ்னஸ் போவார், ஒரு பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டாருங்க. ரொம்ப கணக்கு கரார் பேர் வழி. ஒரு நாள் ஒரு ஒரு பண்டிட், பண்டிட்டுன்னா ஒரு பிராமணன் என்ன பண்ணார், பொண்ணு கல்யாணம் பண்ணணுங்க.
பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த ஊரில் போயிட்டு, இவர் பெரிய பணக்காரனாச்சே, சாமி என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், நீங்கள் ஏதாவது கொடுத்து ஒத்தாசை பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னும் போது அவர் என்ன பண்ணார், அவரு தான் ஏற்கனவே காசு கொடுக்க மாட்டாரே, ஏதாவது கொடு வச்சு நகை ஏதாவது வெய்யி, உனக்கு நான் வந்து நூறுரூபான்றதை ஒரு பத்து ரூபா மேலே போட்டு கொடுக்குறேன் அப்படின்னாரு. என்னையா நகைக்கு எங்கே போகிறது, நகை வாங்கிறதுக்கு தானே உன்னை காசு கேட்குறேன்னு நினச்சிட்டு நேர வந்துட்டே இருக்கும்போது ஒரு வீட்டில் மணி மணி சத்தம் கேட்டுது. அவர் பிராமணனாச்சே, ஐயோ இந்த வீட்டில் வந்து மணி சத்தம் கேட்குது, பெரிய மாளிகையாக இருக்குது, நல்லவங்க இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எட்டி பார்த்தாருன்னா துளசி பூஜை பண்ணின்னு இருக்காங்க அந்த அம்மா. என்ன பண்ணார், நேராக போயிட்டு கலந்துக்கினார் பூஜையில். அதாவதுங்க இன்னும் ஒன்று சொல்கிறேங்க நான், ஓமம் யாகம் யக்ஞம் பூஜை இதெல்லாம் நடந்தால் கலந்துக்கணுங்க. அவன் நம்மளை கூப்பிடலையே, நம்ம கூப்பிடாத இடத்துக்கு போகக்கூடாது, அதை மாதிரி காம்ப்ளெக்ஸ் வச்சுக்காதீங்க. I come to the point. துளசி மாடத்துக்கு வந்து அந்த அம்மா பூஜை பண்ணியிருந்தாங்க, அதான் லக்ஷ்மி பூஜை பண்ணியிருந்தாங்க. பூஜையில் கலந்துக்கின்னு அப்புறம் பூஜை முடித்ததுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாரு. அப்போ கேட்குறாங்க, என்ன இவங்க, அம்மா எனக்கு பொண்ணு கல்யாணம் வச்சுட்டேன், என் கையில் பணம் இல்லை. இந்த அம்மாவுக்கு வந்து அவங்க ஆம்டையானை பற்றி தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணாங்க, அவன் வந்து பொண்டாட்டியை நல்லா வச்சுன்னு இருக்கான். யார்? நவகோட்டி நாராயணன். நல்ல வைர மூக்குத்தி, அட்டகாசமான மூக்குத்தி. ஐயா அந்த மூக்குத்தியை கைட்டி அப்படியே கொடுத்துட்டார் அந்த பிராமணங்கிட்ட. அந்த பிராமணன் நேரம் பாருங்க, அதை எடுத்துட்டு கடை வீதிக்கு வரும்போது இந்த கடை இவரோட கடைக்கே போயிட்டான். யார்? நவகோட்டி நாராயணன். நகையை கொடுத்தது பொண்டாட்டி, அடமானத்துக்கு நவகோட்டி நாராயணன் கடைக்கு போகிறார். அவர் வந்து பார்த்தாரு. அதாவதுங்க இவங்களெல்லாம் அப்ரைசர்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா இந்த நகை கடை வச்சுருக்கிறாங்க பாருங்கள், ஒரு நகையை பார்த்த உடனே நல்லது கெட்டது, எடுத்துன்னு வந்தவன் நல்லவன் கெட்டவன், இந்த நகையா எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த நவக்கோட்டி நாராயணன் என்ன பண்ணார், நகையை பார்த்தா அடடே நம்ம வீட்டு நகை மாதிரி இருக்குதே இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீ உக்காருன்ட்டு வாழ்க்கையிலே முதல் முறையாக காப்பி வாங்கி கொடுத்தாரு அவருக்கு. அவர் காப்பி குடிச்சுன்னே இருந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த நகையை வந்து லாக்கரில் வச்சு பூட்டிட்டு நேராக வீட்டுக்கு போனார். லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மின்னாரு. என்னன்னாங்க. சரி சரி, நான் உனக்கு ஒரு ஒரு வைர மூக்குத்தி வாங்கி கொடுத்தேனே, அது எங்கே அது அப்படின்னாரு. அந்த அம்மாவுக்கு பயம் வந்துடுச்சு. நேராக துளசி அம்மா, நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், இது மூக்குத்தியில் வந்து வைர மூக்குத்தி எண்ணெய் இது பண்ணக்கூடாது வச்சேன். சரி சரி அதை எடுத்துன்னு வான்னோம். இந்த அம்மா துளசி மாடத்தை மூணு சுற்று சுற்றிட்டு, அம்மா நீ தான் இதுலேருந்து காப்பாற்றணுன்னும் போது அந்த அம்மா வந்து பெட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. பெட்டி எடுத்துன்னு போகும் பார்த்தா he was surprised. பாருங்க, எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். அங்கே வைர மூக்குத்தி இருக்குங்க. துளசி அம்மாவோட அருளில் அங்கே வைர மூக்குத்தி இருக்குது. நவ் இப்போ என்ன பண்ணார், சரி சரி இரு நான் கடைக்கு போயிட்டு வரேன், இன்னும் கடையை மூடலைன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தாருங்க. கடைக்கு வந்தால் அந்த ஐயர் இல்லை. யார் நகையை வைக்கிறதுக்கு கொடுத்தார அந்த ஐயர் இல்லை. சரி பீரோவை திறந்தார்னா நாராயண பார்க்கடல்ல படுத்துட்டு காட்சி கொடுக்குறாருங்க. நாரதர் இருக்காரு. அப்போ வேண்டாம் இது போதும்ட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வராரு. அம்மா வா, நீ சொல்லும் போதெல்லாம் புரியல, இப்போதான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேத்தராடனம் போகலாம் அப்படின்னா. என்னங்க கடை காட்சி அப்படின்னாரு. ஆ அது எப்படின்னாரு. என்ன என்னன்றங்க. முதல்ல நான் சொல்லும்போது கடை எண்ணிது என்ன, இப்போ இந்த கடை பண்டரிடாது அப்படின்னு சொல்லிட்டு சேத்திராடனம் போனாருங்க. போயிட்டு அதாவது விந்திய மலையிலேருந்து ராமேஸ்வரம் வராருங்க. அதுக்குள்ள